நம்ம பேச்சு வழக்குல நிறைய பழமொழி யூஸ் பண்ணுவோம். நிறைய பேருக்கு அந்த பழமொழிக்கான உண்மையான மீனிங்கே தெரியாம போற போக்குல சொல்லிட்டு போயிடுவோம். அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ற ஒரு பழமொழிக்கான ரியல் மீனிங் இன்னைக்கு பார்க்கலாம். ஒருவேளை இந்த மீனிங் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா ப்ளூ கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. ஒருவேளை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மீனிங் கேட்கறேன் அப்படின்னு நினைச்சீங்களான்னா கிரீன் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டி ஆவான். இந்த பழமொழியை நம்ம மோஸ்ட்லி யாரை பார்த்து சொல்லுவோம்னா, ஒருத்தர் 5 பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தா அவங்கள பார்த்து சொல்லுவோம். ஆனா இந்த பழமொழிக்கான உண்மையான மீனிங் இது கிடையாது. உண்மையான மீனிங் இதுதான். ஐந்து பெற்றால் அப்படின்னா 5 பெண் குழந்தைகளை பெற்றவங்களை பத்தி சொல்லல, 5 பாயிண்ட் தான் சொல்றாங்க. அதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, ஆடம்பரமாய் வாழும் தாய், பொறுப்பில்லாமல் வாழும் தந்தை, ஒழுக்கமற்ற மனைவி, ஏமாற்றுவதும் துரோகமும் செய்யக்கூடிய உடன் பிறந்தோர், லாஸ்டா சொல் பேச்சு கேளாத பிடிவாதமுடைய பிள்ளைகள். இந்த 5 பேரும் இருந்தா அரசனே ஆனாலும் அவனோட வாழ்க்கை அழிவை நோக்கி தான் போகும். இதை மீன் பண்ணி தான் 5 பெற்றால் அரசனும் ஆண்டியாவான் அப்படின்னு சொன்னாங்க.